ஊரில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் இருப்போங்க. ரோஸ் செடிக்காரங்க வண்டியில் கொண்டு வந்தாவே போதும், அவங்க வண்டியை நிப்பாட்டி எப்படியாவது ஒரு அஞ்சாறு செடி வாங்குற கேட்டகரியாக இருப்போம். அதில் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த ஒரு நர்சரியுமே இல்லைங்க. ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் நர்சரியெல்லாம் இருக்குங்க. அதுலேயும் அந்தளவுக்கு செடிங்கள்லாம் இருக்காது. எங்கள் ஊருக்கு இந்த மாதிரி எப்போயாவது வண்டிக்காரங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேயே நிறைய செடி வாங்கி வச்சுப்போம். இதுதாங்க மரிகொழுந்து செடி. இது வந்து கொத்தமல்லி செடி மாதிரியே இருக்குங்க. இது வந்து மருகுன்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே மாலைக்குள்ளே வச்சு கட்டுவாங்க. இந்த மாதிரி ரோஸ் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இரநூறுபா நூறுரூபாலாம் சொன்னாங்க. செவன் டேஸ் இங்கே நூறுரூவா தான். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நூற்றி ஐம்பதுலேருந்து இருந்தது. நாங்கள் வாங்கியிருந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூவும் பெருசாக இருந்தது. அதோட தண்டு பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் மாதிரி ரொம்ப பெரிய தண்டுங்க. சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி ஊருக்குள்ளே ரோஸ் செடிக்காரங்க வருவாங்க. இப்போல்லாம் வரதே இல்லைங்க. ஏன்னா எல்லாமே நம்ம நர்சரியில் வாங்கிக்கிறோம், ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ரோஸ் செடியெல்லாம் வாங்கும்போது கூடவே அம்மா எனக்கும் சேர்த்து செவந்தி செடியெல்லாம் வாங்கி தந்திருந்தாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. ரோஸ் செடியெல்லாம் நல்லாவே நட்டு விட்டாச்சுங்க. நாங்கள் ரெண்டு ரோஸ் செடி வாங்கியிருந்தோங்க. இந்த கலர் ஒன்று, சாண்டல் கலர் ஒன்று, அதுக்கப்புறமா ஒரு செவந்தி செடிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.